சென்னை விமான நிலையத்தில் பயணிகளுக்கான பிக்கப் பாயிண்ட் திடீரென மாற்றம் செய்யப்பட்டதால் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் நேரலையில் இணைகிறார். வணக்கம் முத்துக்குமார், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். சென்னை விமான நிலையத்தில் பயணிகளுடைய அந்த பிக்கப் பாயிண்ட் என்பது திடீரென மாற்றம் செய்யப்பட்டுள்ளதால் பயணிகள் கடும் அவதிக்கு ஆளாகியிருக்கிறார்கள். குறிப்பாக நீண்ட தூரம் அவர்கள் கொண்டு வரக்கூடிய அந்த லக்கேஜுடன் சென்று அவங்க செல்லக்கூடிய கார்கள் ஏறக்கூடிய ஒரு சூழல் இருப்பதன் காரணமாக கடும் அவதிக்கு ஆளாகியிருப்பதாக பயணிகள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். அதாவது சென்னை சர்வதேச விமான நிலையத்திற்கு ஒரு நாள் ஒன்றுக்கு உள்நாடு மற்றும் வெளிநாடு என கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட விமானங்கள் வந்து செல்கின்றன. அதே போல உள்நாடு மற்றும் வெளிநாட்டு விமானங்களில் பயணிக்கக்கூடிய பயணிகள் வெளியில் வந்து அதற்கான வழக்கமாக இருக்கக்கூடிய அந்த பிக்கப் பாயிண்டில் வந்து தனியார் வாகனங்களை கொண்டு அவர்கள் தங்களுடைய செல்லக்கூடிய இடத்திற்கு காரில் ஏறி செல்வார்கள். ஆனால் தற்பொழுது இது முழுவதுமாக மாற்றம் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நீண்ட நாட்களாகவே பல வருடங்களாகவே இந்த நடைமுறை தான் இருந்து வருகிறது. இதுதான் எளிமையாக இருந்ததாக பயணிகள் தரப்பிலிருந்து தெரிவிக்கிறார்கள். இந்த நிலையில் திடீரென இந்த பிக்கப் பாயிண்ட் என்பது மாற்றம் செய்யப்பட்டிருப்பதாக நாங்கள் கடும் அவதிக்கு ஆளாயிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பிக்கப் பாயிண்ட் மாற்றம் செய்ததன் காரணமாக நீண்ட தூரம் நடந்து சென்று, அதாவது தங்கள் கொண்டு வரக்கூடிய அந்த லக்கேஜுடன் நடந்து சென்று தான் நாங்கள் எங்களுடைய வாகனங்களோ அல்லது தனியார் வாகனங்களுக்கோ செல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் குறிப்பாக அந்த மல்டி லெவல் கார் பார்க்கிங் செல்வதற்கு இங்கிருந்து பேட்டரி கார்கள் என்பது ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தாலும் கூட போதிய அளவிலான அந்த பேட்டரி கார்கள் இல்லை என்று அவர்கள் கூறுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் நீண்ட நேரம் காத்திருக்க கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நாங்கள் வழக்கமாக விமான நிலையத்தில் பயணித்த பிறகு போர்டிங் பாஸ் அதற்கான அந்த சோதனைகளை முடித்துவிட்டு வருவதற்கே கிட்டத்தட்ட அங்கேயே நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. இந்த நிலையில வெளியில் வந்து எங்களுடைய நாங்கள் செல்லக்கூடிய இடத்திற்கும் வெளியில் காத்திருக்க வேண்டிய ஒரு சூழல் இருப்பதால் நாங்கள் கடும் அவதிக்கு ஆளாகி இருப்பதாகவும், அதே போல போதிய பேட்டரி வாகனம் இல்லாதது மற்றும் இருப்பதன் காரணமாகவும், அது மட்டுமல்லாமல் பேட்டரி காரை பொறுத்த வரைக்குமே வந்து மல்டி லெவல் கார் பார்க்கிங்க்கு தான் செல்லும், மற்றபடி நாங்கள் செல்லக்கூடிய அதாவது வெளியில் கொண்டு வர முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. அங்கே போயிட்டு லிப்டில் ஏறி செல்லக்கூடிய சூழல் இருப்பதன் காரணமாக அங்கே ஒரே நேரத்தில் 4-5 பயணிகள், அதாவது நாங்கள் கொண்டு வர செல்லக்கூடிய அந்த லக்கேஜுடன் செல்ல முடியாத ஒரு சூழலும் இருக்கிறது. இதனால் நாங்கள் கடும் அவதிக்கு ஆளாகி இருப்பதாகவும் இதனை உடனடியாக சரி செய்து தர வேண்டும் என்று அவர்கள் தரப்பிலிருந்து கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் நீண்ட தூரம் நடந்து செல்லக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது. இப்படி நாங்கள் நீண்ட தூரம் பயணம் செய்துவிட்டு வெளியில் வந்து உடனடியாக ஒரு தனியார் வாகனத்தை பிடித்து செல்லக்கூடிய ஒரு சூழல் இருந்த நிலையில் திடீரென இது போன்ற ஒரு மாற்றம் செய்திருப்பது விமான பயணிகளாக எங்களுக்கு பெரும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு உடனடியாக தீர்வு காண எளிதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் தரப்பிலிருந்து கோரிக்கை வைத்துள்ளனர்.
முத்துக்குமார், தங்களுடைய விரிவான நேரலை விவரங்களுக்கு நன்றி.